அழைப்பாளராக பல சங்கங்கள் வந்திருந்தாலும் அனைவரையும் காண்பதில் மகிழ்ச்சி. உள்ளூர் தெலுங்கு விஸ்வகர்மா உறவின் முறை சங்கத்தின் சார்பாக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்யப்பட்டு அனைத்து சங்கங்களையும் சகோதர சகோதரிகளையும் அழைத்து இந்த சங்கத்திலே என்னவெல்லாம் மக்களுக்காக நற்பணி செய்கிற செய்கிறார்கள் என்றே இங்கே பறைசாட்டப்பட்டது. அதில் ஒரு சிறிய வாய்ப்பு எனக்கும் அளிக்கப்பட்டிருக்கிறார் அஞ்சலி சீனிவாசன்னன். ஏன்னா எனக்கு ஒரு ஒன்பது வயது இருக்கும் பொழுது அவரை தொடர்ந்து பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ சங்கங்களாக இருக்கும் பொழுது எனக்கும் ஒரு மரியாதை அளித்து இந்த மேடையிலே அமர்த்திருக்கிறார். நன்றி சீனியண்ணா. ஹரியோம். யுகாதி விழா, யுகம் தோன்றப்பட்ட யுகாதி விழா மூன்றாக இந்த பாரத தேசம் காண்கிறது. ஒன்று தமிழ் புத்தாண்டாக, இன்னொன்று விஷுவாக, மூன்றாவதாக யுகா யுகாதி விழாவாக. ஆனா இப்ப முதல்ல தோன்றது யுகம். இந்த யுகம் எங்கே தோன்றப்பட்டுச்சு, எதற்காக யுகம் சொல்லலாம் நம்ம? கிருதயுகம், திரேதாயுகம், தாபர யுகம், கலியுகம் போன்ற நாலு வித யுகங்கள் இருக்கு. இந்த யுகத்தில் நம்ம எங்க இருக்கிறோம்? இப்போ இந்த பத்திரிகையில் ஒரு சின்ன மாற்றம் கூடி அது சீனியனுக்கு நம்ம இப்போ சொல்லிடணும். இந்த ஆங்கில வருட பிறப்பு நம்ம போட்டிருக்கோம், ஆனால் யுகாதி விழா கொண்டாடுறோம் நம்ம. கலியுகத்தினுடைய ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் ஆண்டு தான் நம்ம பதிவு செய்யணும். அதற்கப்புறம் தான் ஆங்கிலம் அது பதிவு செய்யணும்னு நினைக்கிறோம் நம்ம. கிருதயுகம் பதினேழு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் வருடம், திரேதாயுகம் பதிமூணு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரம், தாபர யுகம் பன்னெண்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம், கலியுகம் ஐயாயிரத்தி அறுபத்தி நாலாயிரம் வருடம். நாம் இருப்பது இப்போ ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாவது வருடம் கலியுகத்தில். கலியுகம் எப்ப தோன்றப்பட்டுச்சு? மூவாயிரத்தி ரெண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழு நாளிகையில் தொடங்கப்பட்டுச்சு கலியுகம். அப்பேற்பட்ட யுகங்களில் தான் நம்ம இருக்கிறோம் இப்போ. மொழியின் அடிப்படையில் சொல்லப்பட்டார்கள் தெலுங்கு பிரியம் என்று. ஆனால் தேசிய மொழி அத்தனையும் எமக்கு பிரியம். இந்த பாரத தேசத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மொழியும் நமக்கு பிரியம்தான். உலகத்தில் எங்கும் இல்லாத ஒரு பெரிய சிறப்பு இந்த பாரதத்துக்கு உண்டு. பல பேர் படித்தவர் இங்கு இருக்கிறார்கள். நல்ல காலம் நான் படிக்கல, இருந்தாலும் அதை பதிவு செஞ்சிருவோம்.
சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமராக இருக்கக்கூடிய ஜவஹர்லால் நேரு எழுதப்பட்ட ஒரு புத்தகம் உள்ளது, டிஸ்கவர் ஃபார் இந்தியா, கண்டுணர்ந்த பாரதம் என்று. அந்த பாரதத்திலே இந்த பாரதம் ஒரு விராட புருஷன், அந்த விராட புருஷனுக்கு இருக்கக்கூடிய ஹிருதயஸ்தானம் இந்த பாரதம் என்று சொல்லியிருக்கிறார். எதற்காக அப்படின்னு சொல்லி அதற்கு சுபாஷ் சந்திர போஸ் சொன்னார், டிஸ்கவர் ஃபார் இந்தியா அல்லது வர்ஷிப் இந்தியா அப்படின்னு சொன்னார். நீ வந்து கண்டுபிடிக்க கூடாது, இங்கே பணி செய்யணும் அப்படின்னு சொல்லி. நாமும் அதைத்தான் இந்த நாடு காலம் முழுவதும் இந்த நாடு முழுவதும் பணி செய்து கொண்டிருக்கிறோம். அதே பணியை இப்போது இந்த சங்கமும் செய்து கொண்டிருக்கிறது என்று நினைக்கிறோம். மக்கள் சேவைக்காக இருக்கக்கூடிய அந்த யுகம் அது பாரதத்திலிருந்து தான் தொடங்கப்பட்டுச்சு. எங்கே எல்லாரும் சொல்லுவாங்க குரங்கிலிருந்து மனிதன் பிறந்தான் என்று சொல்லி. எங்கே யுகம் தோன்றுச்சுன்னு யாராவது சொன்ன போனா ஒன்னா பைபிளை காட்டுவாங்க, இல்லை வேற ஏதாவது புத்தகத்தை காட்டுவாங்க, ஆங்கிலம் எழுதப்பட்டது. ஆனால் நம் இதிகாச புராணங்கள் சொல்வது இந்த பூமியிலே தமிழகத்தில்தான் யுகம் தோன்றப்பட்டது, தென் மாவட்டத்திலே தோன்றப்பட்டுச்சு. முதல் உயிரினம் தோன்றப்பட்டது தாமிரபரணி ஆற்றில் மீனாக தோன்றப்பட்டுச்சு. அதனால் தான் நமக்கு முன்னோர்கள் முழுவதுமே அத்தனை பேருக்கும் மீன் கொடி. இன்றைக்கு மதுரை மீனாட்சியாக இருக்கக்கூடிய மீன் போல கண்ணுடையவள். பல பேர் மீனாட்சியினுடைய அர்த்தங்கள் தெரியாமல் அங்கு இருக்கக்கூடியவர்களுக்கும் இன்னும் பல பேருக்கு அதை பற்றிய புரிதல் இல்லாமல் இருக்குது. என்ன காரணம் கேட்டா, மீனுடைய குணங்கள் ஐந்து, அது மக்களாக நமக்கு உயிரினங்களுக்கு மனிதருக்காக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த ஐந்தையும் பின்பற்றப்பட்டால் இந்த மனித இனம் சிறப்பாக இருக்கும். அதனால் மீனாட்சியை வடிவமாக வைத்து நமக்கு ஒரு மாநிலமாக உருவாக்கப்பட்டு அந்த மதுரை மண்ணிலே இருக்கக்கூடியது. என்ன அந்த மீன் அத்தனை குணம்? மீன் கடலிலே இருக்கும், ஆனால் அது குழம்புக்கு வரும் பொழுது நம்ம உப்பை போட்டு தான் ஆகணும். எத்தனையோ இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய சகிக்க முடியாத தன்மைகள்லாம் இருக்கு, அதையெல்லாம் நாம் சேர்த்திக்க கூடாது என்ற முதல் தத்துவம் மீனினுடையது. அதே போல சேறு மீன்ல மீன் வந்து சேத்தில் இருக்கும். எத்தனையோ ஆகாத நபர்கள் அத்தனை பேருமே இருப்பார்கள், அதையும் சேர்த்து வாழக்கூடாது என்ற இரண்டாவது தத்துவமாக இருக்கும். மூன்றாவதாக மீன் குளத்தில் இருக்கும், நம் காலிலே புண்ணுகள்லாம் இருந்தால் அதையும் சுத்தப்படுத்திருக்கும். இன்னைக்கு சொல்றக்கூடிய ஸ்வச் பாரத், சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று இருக்கும் இடத்தையும் இருப்பிடத்தையும் சுத்தமாக வைத்துக் கொள்ளும். அது இருப்பிடம் என்ன தெரியுமா? இருக்கும் இடம் உடம்பாக இருக்கும், இருப்பிடம் உள்ளமாக இருக்கும். அந்த உள்ளத்தின் முழுவதும் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று மீன் நாம் மூன்றாவது தத்துவம். நான்காவது தத்துவம், மீன் முட்டையிடும், தன் கண்ணால் பார்த்து குஞ்சு பொரிக்கும். அப்போ நம்ம எப்படியெல்லாம் இருக்குமோ இன்னொருவரை உருவாக்க வேண்டும். அதுதான் நாலாவது தத்துவம்.
ஐந்தாவதாக, மீன் உறங்காது, மீனுக்கு இமை கிடையாது, அதனால் அது மீனாட்சி என்று மீன் போல் கண்ணுடையவள். அதனால் இயற்கையாவே மதுரைக்கு தூங்கா நகரம் என்று பெயர். இன்றைக்கும் தூங்குவதில்லை. விழிப்பாக இருக்கணும்னு சொல்லி, ஆனால் நம்ம விழிச்சிட்டு இருக்கோம் என் செல்போனையும் டிவியும் பார்த்து, அது மட்டும்தான் விழிப்பாக இருக்கணும்னு. அப்படி இல்லை, இந்த சமுதாயத்தில் விழிப்பாக இருக்க வேண்டும் என்று சொல்லி மிகப்பெரிய சமுதாயத்தை உருவாக்கி கட்டமைத்த புராண காலம், இதிகாச காலங்களிலிருந்து கட்டமைக்கப்பட்ட விஸ்வகர்மா சமுதாயம் என்றைக்கு உலகம் தோன்றப்பட்டுச்சோ அன்று முதல் இன்று வரை ராஜராஜ சோழன் கட்டமைக்கப்பட்ட பெரிய கோயில் வரை, மருது சகோதரர்கள் தேரை உருவாக்குவது வரை, ராமருக்கு பாலம் அமைத்ததை, தாபர யுகத்திலே அரக்கு மாளிகையை கட்டப்பட்டதை, அனைத்திலுமே விஸ்வகர்மா சமுதாயம் இல்லாமல் இல்லை. அதுல ஒரு சின்ன பதிவு இன்னைக்கு நம்ம அது வரைக்கும் போக வேணாம், இருந்தாலும் சொல்லிடுறோம். ராஜராஜ சோழன் எல்லாமே கட்டமைக்கப்பட்டார். அந்த மேல் சிற்பங்கள் முழுவதுமே நந்தியாக உருவாக்கப்பட்டிருக்கும். அந்த நதியாக உருவாக்கப்பட்டதை ஒரே ஒரு நந்தி மட்டும் கீழே இருந்தது. அப்போ ராஜராஜ சோழன் கேட்டாரு, அந்த சிற்பியை கூப்பிட்டு, விஸ்வகர்மா அவரை கூப்பிட்டு கேட்டாரு, எதற்காக இந்த நந்தி இதை சுத்தி வச்சிருக்கே, எதற்காக? இதுல ஒரு சின்ன பின்னம் இருக்கு, அந்த பின்னத்தின் மூலமாக தெரியும் அப்படின்னு. ராஜராஜ சோழன் முழுமையாக ஆராய்ச்சி செய்யப்பட்டார். ஆராய்ச்சி செய்யப்பட்டு ஒரு பின்னம் எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லி, அப்போ அந்த பின்னமானதை சிறிதளவு காட்டப்பட்டார். அப்போ சொன்னாரு, இவ்வளோ பெரிய நந்தி இருக்கு, நம்ம நின்னாலே இந்த உயரம் இருக்கு, அவ்வளோ மேலே போனால் தெரியாது, அங்கே இருக்கிற நந்தியும் சின்னதாக தானே இருக்கு அப்படின்னு சொல்லி யாருக்குமே தெரியாதுன்னு. ஆனால் அந்த இவர் விஸ்வகர்மா என்ன தெரியுமா சொன்னாரு, மன்னா, இந்த இந்த பின்னமானது எனக்கு தெரியும், அதனால் காலம் முழுவதும் என்னுடைய மனநிலை மிகவும் பாதிக்கும், அதனால வேண்டாம் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் மற்ற இதெல்லாம் ராஜாவாக இருந்து சம்பளம் கொடுக்கப்பட்டார். யாரு? ராஜராஜ சோழன், அவர் தான் ஓனர். ஆனால் இந்த சிற்பிக்கு நம் சபதி இருக்காரே, அவருக்கு ஓனர் யார் தெரியுமா? உள்ள இருக்கிற சிவபெருமான். அந்த காணிக்கை மூலமா மட்டுமே அவருக்கு பணம் கொடுக்கப்பட்டார். வேற யார்ட்டையும் கையேந்தி நிற்கல இந்த சமுதாயம், இறைவன்கிட்ட மட்டுமே வாங்குச்சு. ஆனால் இன்றைக்கும் இறைவனுடைய சொத்து எடுக்கிறதுக்காக எத்தனையோ பேர் இந்த சமுதாயத்திலும் இருக்காங்க. அது எவ்வளோ பெரிய தவறாக இருக்கு நமக்கு. இந்த சமுதாயம் எவ்வளோ பெரிய மருது சகோதரர்களை இரண்டு பேரை காப்பாற்றுவதற்காக பிச்சமுத்தி ஆசாரி தேர்நடியிலே இருந்து மரணத்தியார் உயிர் நீத்தார். அப்பேற்பட்ட சமுதாயத்தில் பிறந்திருக்கிறோம் நாம். இன்னும் எண்ணற்ற விஷயங்களை இங்கே பதிவு செய்யலாம். இந்த நான்கு யுகங்கள் இல்லாமல் யுகம் தாண்டி இருக்கக்கூடிய அத்தனை பேருமே விஸ்வகர்மா சமுதாயம் என்று சொன்னால் அங்கே நெஞ்சு நிமிர்த்தி நாம் சொல்லலாம். அப்பேற்பட்ட சமுதாயத்தில் நாம் பிறந்திருக்கிறோம். இன்னைக்கு சிற்பங்கள் இல்லைன்னு சொன்னா யாரும் சாமி கும்பிட முடியாது. சிற்பங்கள் இல்லை அப்படின்னு சொன்னா, கோயில் இல்லைன்னு சொன்னா யாரும் மந்திரங்கள் சொல்ல முடியாது.
பல பேர் சொல்றாங்க பூணூல் எது எதுக்கோ அணிவிக்கிறேன்னு சொல்லி. புனிதமான நூலை எதற்காக இந்த சமுதாயம் உருவாக்கப்பட்டுச்சு? தட்சணாயனம் உத்தராயணம் இரண்டு நே இரண்டு காலகட்டங்களில் இருக்கு. புண்ணிய காலம் தட்சணாய காலங்களில் குருமார்கள் நமக்கு வேதங்கள் சொல்லிக் கொடுப்பதற்காகவும் இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நல்ல விஷயங்களையும் பதிவு செய்வதற்காக முன்னோர்கள் செய்தார்கள். ஆனால் அதையெல்லாம் மறந்து வெகு தூரம் நாம் சென்று விட்டோம். பாடசாலை இல்லை, ஆலய வழிபாடு சரியா இல்லை. ஆனால் ஒரு சங்கமாக உருவாக்கப்படுவது பெருசல்ல. இதை தொடர்ந்து நடத்தி இதுபோல இந்த சமுதாயத்திற்காக பல விஷயங்களை கொண்டு போய் செலுத்த வேண்டும். நம்ம ஒரு மக்களுக்காக சேவையாற்றுவது பெருசு அல்ல. ஆனால் இந்த சமுதாயத்தை, எந்த சமுதாயத்தில் நாம் பிறந்திருக்கிறோம்? நாம் விஸ்வகர்மா சமுதாயத்தில் நான் இருந்தாலும் என் இந்து சமுதாயம் உயிராக நினைக்கிறேன், என் பிறக்க பிறந்த சமுதாயத்தை உடம்பாக நினைக்கிறேன். இரண்டுமே இந்த தேசத்துக்காக நான் பணி செஞ்சுட்டு இருக்கேன். அதுல பெருமை கொள்றேன். இறைவனை வணங்குவதை விட இந்த தேசத்தை மிக நேசித்து வணங்குகிறேன், காதலிக்கிறேன். அதில் பெருமையும் கொள்றேன். நான் முழு நேரமாக என் உயிரையும் அர்ப்பணித்து பல வேலைகள் செய்யக்கூடிய இதற்கும் என் அன்னை காமாட்சியாக என்னை வழி நடத்துகிறார். பாரத மாதாவாக இந்த தேசத்திற்காக வழி நடத்துகிறார். என் சமுதாயத்திற்கும் என் இந்து சமுதாயத்திற்கும் என் காமாட்சி அம்மனும் அங்காளம்மனும் என்னை வழி நடத்துகிறார். அதில் பெருமை கொள்றேன் நான். ஆகையால் இந்த யுக யுகாதி விழாவுக்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய ஒரு யுகாதி விழா அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு புத்தாண்டு மாதிரி நம்ம கொண்டாடணும், இனிப்பு வழங்கணும். ஏற்கனவே சாமி சொன்னது போல கசப்பு நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி, வெறும் இனிப்பு மட்டும் நமக்கு சுவையா? அதெல்லாம் கிடையாது. காரம், புளிப்பு, துவர்ப்பு, கசப்பு, இனிப்பு, இது ஐந்துமே நமக்கு பஞ்சபூதங்களாக உருவாக்கப்பட்ட நாம் பஞ்சபூதங்களில் வைத்து அதற்காகத்தான் எந்த சமுதாயத்திற்கும் எந்த கொடிக்கும் அஞ்சு வர்ணங்கள் கிடையாது. இயற்கையாகவே நாம் அனைத்துமே பஞ்சபூதங்களாக நாமே வைத்துக் கொண்டிருக்கிறோம். அதெல்லாம் வந்து கட்சி உருவாக்கி அதெல்லாம் கலர் போட்டது. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. பஞ்சபூதங்களையும் ஏற்கனவே உருவாக்கப்பட்டிருக்கிறோம் நம்ம. அதனால தான் நமக்கு அஞ்சு கலர் கொடுத்துருக்காங்க பஞ்சபூதங்களுக்கும். இதெல்லாம் அடக்கி வைத்து பணி செய்தவன் தான் விஸ்வகர்மா. இந்த யுகாதி விழாவும் புத்தாண்டும் விசுவும் கொண்டாடுவதற்கு பெருமைப்படுகிறோம். என்ன யுகாதி விழா அப்படின்னு சொன்னா தெலுங்குக்கு மட்டுமா கன்னடத்துக்கு மட்டுமா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. இந்த பாரதம் முழுவதும் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும். ஒரு ஓண பண்டிகை வந்தா கேரளாக்கு மட்டுமா? கிடையவே கிடையாது. கிருஷ்ண பகவான் எல்லாத்துக்கும் தான், பாரதம் முழுவதும். புத்தாண்டு வந்தாலும் அதே தான், எல்லாருக்கும் தான். தீபாவளி எப்படியோ பொங்கல் எப்படியோ அதே மாதிரி தான் எல்லாமே. இந்த பாரதத்தில் ஒவ்வொரு நிகழ்வும் இந்துக்களுக்காக படைக்கப்பட்டது. அந்த இந்துக்கள் முழுவதுமே ஒரு கரும்பு கட்டாக இருந்து அத்தனை ஜாதியினரும் அத்தனை மொழியிலும் கட்டி வைத்திருக்கிறார்கள். எல்லா இரும்பும் எல்லா கரும்பும் இனிப்பு வகையாக சேர்ந்தது, ஒன்று கூடி கசப்பில்லை. அதனால் அத்தனை மொழிகளும் அத்தனை ஜாதியிலும் அத்தனை இனத்தராரும் எல்லாம் சுவையானவர்கள் என்று நிறைவு செய்கிறேன். எமக்கு வாய்ப்பளித்ததுக்கு நன்றி, வணக்கம்.